மாப்பிள்ள அவர்தான், ஆனா அவர் போட்டிருக்க சட்டை என்னோடது அப்படின்னு சொல்ற படையப்பா வசனம் மாதிரி வேட்பாளர் நான் தான், ஆனா செலவு மட்டும் பண்ண மாட்டேன்னு கட்சி தலைமை கிட்ட கராரா சொல்லிட்டாராம் ராமநாதபுரத்து ரத்தத்தின் ரத்தம் முன்னாள் எம்பி அன்வர் ராஜா. ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை சாதி ரீதியா வலுவான பகுதி முக்குலத்தோர் தேவேந்திர குல வேளாளர் இஸ்லாமியர்கள் அதிகமா வாழ்ற பகுதிங்கிறது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற இரு பெரும் தலைவர்களின் குரு பூஜை விழாவானது தமிழ்நாடு முழுவதும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதுன்னு அரசியல் கட்சிகள் கருதுகின்றன. இதனால்தான் எல்லா அரசியல் கட்சியினரும் கண்ணும் கருத்துமா இந்த பகுதியை கையாள்வது வழக்கம். கருணாநிதி ஜெயலலிதா காலத்துல குறிப்பிட்ட இரண்டு சமூக வாக்குகளை சிதறாமல் பெறுவதற்கு பல்வேறு உக்திகளை கையாண்டு வந்தாங்க. ஆனா இப்போ நிலைமை தலைகீழா மாறி ஒட்டுமொத்த ஓட்டுகளும் திமுக பக்கமா சாஞ்சிட்டதா பேசிக்கிறாங்க. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் இருக்கும் முக்குலத்தோர் வாக்கு அதிமுக உடைப்பட்டு பன்னீர், எடப்பாடி, டிடிவின்னு மூணா உடைஞ்சதால முத்தரப்புக்கும் இழப்பா இருக்கு. போதாக்குறைக்கு மாஜி அமைச்சர் மணிகண்டன், மாவட்ட செயலாளர் மற்றும் டிடிவி ஓபிஎஸ் அணி நிர்வாகிகள் போட்டி போட்டுக்கொண்டு அதிமுக வாக்குகளை ஆளுக்கு ஒரு பக்கமா பீத்தெடுத்து வருகிறார்கள். பட்டியல் சமூகத்தை பொறுத்தளவுல மக்களது பெரும்பான்மை வாக்கு திமுகவுக்கே சாதகமா இருக்கு. இன்னொரு புறம் பாஜக சார்பில் அந்த கட்சியின் மாவட்ட தலைவரான அகமுடையார் சமூகத்தைச் சேர்ந்த தரணி முருகேசனுக்கு சீட்டு வழங்கப்படலாம் என்கிற பேச்சும் அடிபடுது. எனவே எந்த பக்கம் படுத்து உருண்டாலும் அதிமுகவுக்கு தோல்வியே பரிசாக கிடைக்குங்கிறதுனால அன்வர்ராஜாவுக்கு மட்டுமல்ல மாவட்ட ராராக்கள் யாருக்குமே விருப்பமில்லை. இந்த நிலையில எடப்பாடியை திட்டி பேசியதால கட்சியை விட்டு விலக்கி வைக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜாவை நிப்பாட்ட அதிமுக தலைமை முடிவு செஞ்சிருக்கான். ஆனா தோக்குற குதிரை மேல நான் எப்படி பணம் கட்ட முடியும்னு கேள்வி கேட்டோம் அன்வர் ராஜா வேட்பாளர் நான் தான், ஆனா செலவு மட்டும் பண்ண மாட்டேன்னு கட்சி தலைமை கிட்ட கராரா சொல்லிட்டாராம். தோத்தாலும் நட்டமில்ல, ஜெயிச்சா ஜாக்பாட்டுன்னு கிடைச்ச வாய்ப்பை அவர் அடிச்சு விளையாட பேசாம அன்வர் ராஜாவை நிலைமை கலட்டி விட்டா என்னன்னு கட்சி தலைமை கணக்கு போட்டிருக்கான்.